காவிய போல் கொண்ட கழுகுமாமலைக்கு சொந்தக்காரன் நான். தந்தையின் பேர் அந்தவிடன், தாயின் பேர் பந்த வேடு வச்சு எனக்கு ஒரு தாய் மாமன் இருக்கிறார். அவர் பெயர் நீலமேனி வேடன். அம்மான் எனக்கென்று இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதில் மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மனமகிழ்ந்து பரிசாக கொடுத்தார். மூத்த குட்டியை அடைந்தனக்கு இந்த சின்ன குட்டியும் அடைய வேண்டும் என்கிற விருப்பம். நானும் வந்தேன், குட்டியையும் பார்த்தேன், குட்டியும் என்னை பார்த்தது. இன்னைக்கு தான் எனக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு குட்டி அமைஞ்சிருக்கிற மாதிரி எனக்கு மனசுக்குள்ள வருது. என்ன என்னமோ நல்லதா நினைக்கிறேன். ஆகா என் ஆசை நிறைவேறுமா? மானை தேடி வந்தேன் பாரம்மா, குறி மாறாமல் இங்கு வந்தேன் கேளம்மா. மண்ணில் மானிதை போலியதம்மா, மாறாத பசுமை கொண்ட மானம்மா. காடெல்லாம் ஓடி வந்தேன் இந்த மானை தேடியே, காடெல்லாம் ஓடி வந்தேன் இந்த மானை தேடியே. ஓடியே வந்ததம்மா இந்த வனம் நாடியே, காடெல்லாம் ஓடி வந்தேன் இந்த மானை தேடியே. ஓடியே வந்ததம்மா இந்த வனம் நாடியே. ஓடி வந்ததை பிடிக்க நாடி வந்த வேடன் நான்,
ஓடி வந்ததை பிடிக்க நாடி வந்த வேடன் நான்.
ஓடி வந்ததை பிடிக்க நாடி வந்த வேடன் நான். கூறுகின்றேன் எந்த மான் இங்குதான். இந்த இடத்துல நீ என்ன அப்படிங்கணும்.
முக்குமா
கூறுகின்றேன் எந்த மான் இங்குதான்.
ஆ
அது அப்புறங்க கூறுகின்றேன் எந்த மான் இங்குதான் போது இந்த அம்மா ஆச்சரியமா அப்படிங்கணும்.
ஆ ஆ
கூறுகின்றேன் எந்த மான் இங்குதான்.
ம்ஹும்.
போல இருக்கு.
ம்
அப்படிங்கும் போது நான் சொல்லுவேன்
அப்படி நீங்க
நம்மளா எல்லாம் பண்ணிக்க வேண்டிய போல இருக்கு. கூறுகின்றேன் எந்த மான் இங்குதான். ஆகாய நாசை நிறைவேறுமா, கடலலையை போல மறைந்து போக நேருமா? அன்பே அழகே உருவான மானை நான் விடுவதா? ஆ ஏனோ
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 அப்ப இந்த இடத்துல நீ போடணுமா இல்லையா?
ஏனோ என்னை எழுப்பலா நாய்படமானே, ஏனோ என்னை எழுப்பலா நாய் மானே எனக்கு அதனை உரைக்க வேண்டும் சொல்லி கேட்பேன் நானே. அழகே உருவான மானை நான் விடுவதா அகமே சோர்ந்தேன் அதனாலே. முகமே நிலவாக ஒளி வீசும் பெண்ணை போல் மானை நான் அடையத்தானே. நமது ஆனந்தமே அழியா செல்வமே, நமது ஆனந்தமே
செல்வமே அழியா செல்வமே.
ஆறுயிரே மான் எனக்கு சொந்தமே. அடந்தம்மா கேட்கணுங்க. அப்படிங்கணும்.
என்னம்மா நீ போட்டது என்ன?
நாங்க ஆறுயிரே மான் எனக்கு சொந்தமே. மானை என் மானை அன்பு மானை பள்ளி மானை தேடி வந்தேன் வாரம்மா, கஸ்தூரி மாறாமல் இங்கு வந்தேன் கேளம்மா. மானை தேடி வந்தேன் வாரம்மா, கஸ்தூரி மாறாமல் இங்கு வந்தேன் கேளம்மா. கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல், பிடிக்கலாம் என்று எத்தனித்தேன். உள்ளே நுழைந்து விட்டது. உங்கள் அண்ணாரனை தடுத்து விட்டார். என்ன காரணம்? என் தங்கச்சியை முத பிடிங்க, என் தங்கச்சியை பிடிச்சீங்கன்னா காரியம் ஆகும்டாரு.
கழுதையும் காலை புடின்னு சொல்லுவாங்க.
நான் எதை வேணாலும் தயாரா தான் இருக்கேன்.
குடிக்கிறதுக்கு.
காரியம் ஆகணும்னா கழுத காலை கூட புடிடான்னு சொல்லுவாங்க.
கழுதையால் ஒரு ஞானமே அடைஞ்சிருக்காரு தெரியுமா ஒருத்தர்.
கண்டிப்பாங்க. ஏன்னா கழுத காலை சாதாரணமா யாரும் போய் பிடிக்கல, காரியம் ஆகணும்னு தான் போய் பிடிச்சாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்கு விளக்கம் சொல்றேன், இல்லைன்னு சொல்லல.
அதனாலதான் உங்களை பிடிக்க வந்திருக்கேன். கழுதையை பிடிக்க சொன்னாங்கல்ல,
கழு என்றாலே அழகு, பெண் என்று சொல்வார்கள்.
தை என்றால் பெண், நீங்க அழகு,
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சொல்லுவாங்க.
அது வேற.
புரியுதுங்களா?
கழு தைக்க
அதாவது கழுத்தை என்று சொல்லக்கூடிய நான் அதாவது கோரை புள்ள தைக்க வருமாம் கற்பூர வாசனை. இந்த பாய் இருக்கு பாத்தீங்களா?
பாய் பாய் தான்.
பாய் கிடையாது. அந்த பாயில சாதாரண இப்படி கீழே வந்து போட்டு படுத்தாலும் எந்த புழு பூச்சியும் வந்து நம்ம தீண்ட.
பாயில பேர் போற ஒரு தெரியுங்களா?
பத்தமடை, பத்தமடை பாய் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
உங்க கரு.
கரூர் பக்கமும் பாய் சிறப்பு தான், பத்தமடை பாயின்னு சொல்லுவாங்க.
சரி இருக்கட்டும். அப்படியே அடுத்து
சரிங்க. அந்த மானு மானுன்னு சொன்னீங்கல்ல, மானை பாத்தீங்க, மான் மீது காதல் கொண்டீங்க, நான் ஓடி வந்து உள்ள நுழைந்து விட்டது.
மான்குட்டி
எங்க அண்ணன் விவரம் கேட்டிருக்கீங்க. சரியான ஆம்பளை வேடு வரணும் இப்படிதாங்க இருக்கணும். பார்க்க கண்ணுக்கு லட்சணமா வில்ல எடுத்து வந்தாவே இப்படி பார்த்தாவே மானெல்லாம் அப்படியே மயங்கிடும் சொல்லலாம். ஆனா என்ன இந்த உங்க பார்வைக்கு இந்த மான் மயங்கலையோ?
அரை மேகத்துல இருக்கு.
அரை மயக்கத்துல பாத்தீங்களா?
இன்னும் அந்த பாதி மேகத்தை சரி பண்ணுனா கொண்டு போயிருவேன்.
இந்த ஜென்மத்துல நீங்க மானை புடிச்சுக்கிற மாட்டீங்க, நல்லா தெரியுதுங்க.
ஏங்க காலையில அவசரம் முடிச்ச மாதிரி பேசுறீங்க?
கையில இல்ல அப்படி சொல்லல, அபசகுணமெல்லாம் சொல்ல கிடையாது.
நான் எவ்வளவு நம்பிக்கையா நின்று இருக்கேன்.
நம்பிக்கை மட்டும் இருந்தா போதுமா? வேகம் விவேகம் ரெண்டு வேணும் சொன்னாங்க. அதனாலதான் வேகத்தோட யார் இருந்தா அர்ஜுனன் இருந்தார், விவேகத்தோட யார் வந்தா கிருஷ்ண பரமாத்மா இருந்தாரு. அதனாலதான் போர்ல ஜெயிக்கவே முடிஞ்சு. ஆனா நீங்க கையில ஒண்ணு வச்சிருக்கீங்க, பேர் என்னங்க?
பேரு அம்புன்னு சொல்லலாம், வேல்னு சொல்லலாம், வெல்லுன்னு சொல்லலாம்.
ம் சரி. ம் ம்
இதை கையில எடுத்துட்டோம்னாவே வெற்றி என்று பொருள். அதனால உங்களை பார்த்தோன்னா நல்ல மனுஷன் மாதிரி தெரியுறீங்க. பாக்குறதுக்கு
பாக்குறதுக்கு பழகுற அளவுக்குலாம் நீங்க வரணும்னு அவசியமே கிடையாது.
பழகுனா தானே தெரியும். பழக தெரிய வேணும், பெண்களிடம் பார்த்து நடக்க வேணும்.
இப்ப நீங்க பாட்டு பாடுனீங்க பாத்தீங்களா, அந்த பாட்டுல ஏதோ ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லணும்னு சொன்னீங்க.
ஆமா,
பெரிய எங்க அத்தை மையன் மாமா மையன் வீடு தேடி வந்திருக்காப்புல, அதனால உரமுறைக்கு வர வச்சு வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க, நீங்க என்ன கேட்டாலும் நாங்க கொடுத்துறோம் ஏதாவது சொல்லிட போது யாருனே தெரியாது.
ஏன் அப்படி?
நீங்க இந்த இடத்துல வந்து மான் இருக்கு, அதை பிடிக்கிறதுக்கு முதல்ல உங்களை பிடிக்கணும். என்னெல்லாம் நீங்க பிடிச்சிருவீங்களா?
நீங்க அப்படியே
இல்ல செவுடாளு செவுடாளு பேச்சப்பாரு. ஒரு பொம்பளை பிள்ளை பாட்டு பாடினா ஆடுனா ஆள் தெரியாம ஆடுன்னு பேசுறீங்க. என் தோழி பண்ண பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? எம்பிட்டு அழகு தெரியுமாவ?
எல்லாமே தெரியும், நான் சொல்றது இல்ல.
எம்பிட்டு ஆட்டம் ஆடுவ தெரியுமா? என்னமோ ஆள் தெரியாம ஆடுன்னு சொன்னாங்க.
தோழி பொண்ணை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும், நான் வெளியே சொல்றது இல்ல.
நீங்க வெளியே சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க.
நீங்க என்னைய பார்த்தா
ஆனா உங்க சில பேர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, ஊமை ஊரை கெடுக்கும்.
பெருச்சாலி வீட்டை கிடக்கும்.
அந்த வர்க்கத்தை சேர்ந்த ஒருவர் பார்க்க ஊமையா இருப்பாரு, ஆனா எல்லா வேலையும் சரியா பார்ப்பாரு.
ஊமையானு கேட்ட மாதிரி மதுரை வரல கேட்கறீங்க, விட்டா நல்லா பேசுவாங்க அப்படின்ற மாதிரி இப்ப நீங்க அப்படி சொல்றீங்க.
அப்படிலாம் இல்லைங்க. இருக்கட்டும். இருந்தாலும் இந்த இடத்துல மானை நான் பாக்கணும்னு சொல்ல கிடையாது. இந்த இடத்துல 3 பேர் காவல் பாக்குறோம். அதோட நாட்டு மக்கள் எல்லாம் எங்களை காவல் பார்த்துட்டு இருக்காங்க. மான் இங்க வரல, வேற இடத்துல போயினா பாருங்க.
இடம் தவறி போறாளா? நானு எல்லா இடமும் எனக்கு தெரியும்,
இடம் தவறி தான் நீங்க வந்திருக்கீங்க. எல்லா இடமும் தெரியும், யாரும் சொல்ல முடியாது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுனே சொல்லி வச்சிருக்காங்க. அதுக்காக எல்லாம் தெரியும் நிறைய இருக்க முடியுமா?
எல்லா இடமும் தெரியும்.
எல்லா இடம் என்ன இடம் தெரியும்?
ஒரு பாட்டுல எத்தனை இடம் இருக்கு? எடுப்பு, தொடுப்பு, முடிப்பு. ஒரு தாளத்துல எத்தனை இருக்கு?
எங்க நான் இன்ன இடத்துல கேட்டேன்.
ஒரு சுரம்னா எத்தனை இருக்கணும்?
7 இருக்கணும்.
7 இருக்கணும், 16 இருக்கணும், அப்புறம் 32 இருக்கணும்.
ம் இருக்கும் இருக்கும் உங்களுக்கு தானே சொல்லுங்க.
அப்ப இந்த இடம் சொன்ன பத்தியில நீங்க உடனே தப்பா நினைச்சிட்டீங்க. எல்லாம் தெரிந்ததுங்கிறது இந்த உலகத்துல யாரும் இல்லைங்கிறத நான் ஏத்துக்கிறேன். நம்ம தெரிஞ்சது குறைந்த அளவுதான்.
ம்
இந்த இடம் சொன்ன பத்தியில 4 நாடு இருக்கு. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு.
தொண்டை நாடு
இதுல உங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போயிருந்தா இந்த தொண்டை நாடு மட்டும் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க.
20 தூரம் தாங்க.
இதுல நீ எல்லாம் சும்மா கையை காலத்தை வச்சுட்டு இருந்தா ஆட்டாட்டினீங்கன்னா நாங்கெல்லாம்
ம் கையகலமே எங்களுக்கு போதுமான அளவு. அதுக்காக நாங்க இதுக்கு கடல் அளவா கேட்கிறோம். அதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்க போய் சேரும்னே தெரியாது.
நான் எல்லா இடத்தையும் பார்த்தேன்னு சொன்ன பத்தியிலா, நாட்டிலேயே பெரிய நாடு எந்த நாடு தெரியுமா?
ம்
சேர நாடு தான்.
சரி.
அது எங்க இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு? வடகிழக்கு பழனி, வான்கீழ் தென்காசி, அந்த பக்கம் பழனி, இந்த பக்கம் தென்காசி.
ம்
குடதிசையில் கோழிக்கூடாம், கடற்கரையின் ஓரமே தெற்காமூல் 80 காதம் சேரன் செங்குட்டுவன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரு பாத்திருக்கீங்களா? ஆள
நான் எப்படி பார்க்க முடியும்? அவங்க எல்லாம் இறந்து விட்டார்கள்.
பாத்தீங்களா? யார் செங்குட்டுவனா?
சேர்ந்து எங்கிட்ட உயிரோடு இருக்காங்களாப்பா?
நல்ல வேலை.
நான் சின்ன வயசுல படிக்கையிலே அவர் புக்ல பார்த்து படிச்சிருக்கேன். அப்புறம் எப்படி அவர்லாம் உயிரோடு இருக்காருன்னு சொல்ல முடியும்?
பாத்தீங்கன்னா அசந்துருவீங்க, அது வேற விஷயம். அப்ப அந்த சேர நாடு சேரன் செங்குட்டுவன் 80 காலம்.
அதெல்லாம் பார்த்தாலும் அசரலாம் மாட்டாங்க.
இந்த 80 காலத்துல நான் என் மான்குட்டியை பார்க்காத இடமே கிடையாது. கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு தண்ணி இதுலதான் போயிருச்சா. ஒரு சில நாளைக்கு என்ன பண்றது
இல்ல எனக்கு ஒரு சந்தேகம், சாதாரண தூசி பட்டாலே கண் இந்த கலங்கு கலங்குதே, கண்ணுக்குள்ள விளக்கெண்ணெய் ஊத்தினா எப்படி பார்த்தாட முடியும்?
ஏங்க, கண்ணு சுத்தமாயிரும்ல.
அது தூங்கும் போதுமே விளக்கெண்ணெய் வச்சுட்டு வயிற்றுலையும் கால்லையும் வைப்பாங்க, கண்ணுல ஓட வைக்க மாட்டாங்க, தலையில வைப்பாங்க. கண்ணு எப்படி சுத்தமாகும்?
அத
விளக்கெண்ணெய் ஊத்துனா கண்ணு கண்ணீர் தான் அவர் கலங்கி, அதுல எப்படி மானு தெரியும்?
உள்ள கண்ணை நீங்க கொண்டு விட்டுருங்க போல இருக்கே. அடுத்த பெரிய நாடு பாண்டிய நாடு. சமூக இடைவெளி கடைபிடிக்கணும்னு இருக்காங்க, சண்முக இடைவெளின்னு ஒண்ணு இருக்கு. அடுத்து இந்த பாண்டி எதுக்குன்னா, ஆமா அப்புறம்
சரி, நம்மளும் கொஞ்சம் கடைபிடிச்சு.
வெள்ளாரது வடக்கா மேற்கே பெருவழியாம் தெல்லார் புனர்கணி தெற்காக உள்ளார் ஆண்ட கடல் 56 காலம். இப்ப நீங்க கையை கையை நீட்டுறீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டுறாது. நான் படான்னு உணர்ச்சி வசப்பட்டு நீட்டுறேன்னு வச்சுங்க, ரத்தம் சீத்து நடிச்சிடும்.
ஆமா ஆமா, அடாடா,
இதெல்லாம் கூர்மையா இருக்கு. அப்படி பேச்சுவாங்க.
அதைத்தான் பயன்படுத்த முடியாம சும்மா வச்சிருக்கீங்களே, அதை விட நாங்களும் ஒரு ஆயுதம் வச்சிருக்கோம்.
சும்மா வச்சிருந்தா தாங்க கூர்மையா இருக்கும். அடிக்கடி பயன்படுத்தினா முன்னையா போயிடும்.
அது யார் சொன்னா? அடிக்கடி பயன்படுத்தினா தீட்ட தீட்ட அது பளபளப்பு கொடுக்கும். சும்மாவே வச்சுட்டு இருந்தா அது மழுங்கி போயிடுங்க, ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்லாம.
மண்ணு கூர்மையா இருந்துச்சுன்னா தான் உடனே தாக்க முடியும்னு.
அருவாமனை பார்த்துருக்கீங்களா?
அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து சொல்லிடுறேன்.
சொல்லிடுங்க, தப்பிச்சுக்க.
வெள்ளாறு வடக்கா மேற்கே பெருவழியாம் தெல்லார் புனர்கடி தெற்காக உள்ளார் ஆண்டகடல் 56 காலம் பாண்டிய நாடுன்னு சொன்னேன். அந்த பாண்டிய நாட்டுல நான் பார்க்காத இடமே கிடையாது. அதை தாண்டி உங்க
அதை தாண்டியா
பாண்டிய நாட்டை தாண்டிங்க என்ன எதுக்கு எடுத்தாலும் வம்புழுக்கிற மாதிரியே பேசுறேன். நான் யதார்த்தமா, அதாவது உங்களோட வயசுல சின்ன பையனா இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசுறேன் பாத்தீங்களா, அதை முத புரிஞ்சுக்கங்க. தம்பி சொன்னாப்ல அந்த அம்மாவுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் பொருத்தம்
விக்னேசனே, ஏன்னு இப்படிலாம் உனக்கு ஒரு நல்ல எண்ணம்?
மரியாதை.
காலையிலேயே இந்த இதெல்லாம் நான் கேட்கணும், என் தலையெழுத்தா? முருகா முருகா முருகா.
முருகனை பார்த்திருக்கீங்களா?
சிலை வடிவுல பார்த்திருக்கேன்.
முருகனே மாறு இடத்துல வந்து நான் தாமா முருகன் வந்திருக்கேன்னு சொன்னாலும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேளுங்க, நீங்க அஞ்ஞானம்ங்கிற இருட்டுல இருக்கிறீங்க.
ஏன் இப்ப எல்லாருமே வீட்டுக்குள்ளதான் இருக்கோம்.
ஆனா இருட்டுல இருந்து வெளிச்சத்தை பார்த்தா வெளிச்சம் தெரியணும். நீங்க வெளிச்சத்துல இருந்து இருட்டை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இப்ப நம்ம நிக்கிறோம் வெளிச்சம், அங்க இருட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்மள.
ம்,
ஆனா நம்ம வெளிச்சத்துல இருந்து இருட்டுக்குள்ள பார்த்தோம்னா எவ்வளவு நேரம் பார்த்தாலும் இருக்கு நடக்குது தெரியுமா? இப்ப நீங்க அது மாதிரி தான் வெளிச்சத்துல இருந்து இருட்டை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
தெரியாது.
அப்ப என்ன சொன்னேன்? சோழ நாடு, கடல் கடல் கிழக்கு, தெற்குற்குருகரர் வெள்ளாறு குடதிசையில் கோழி கோட்டைக்கரையாம், வடதிசையில் ஏனாட்டு பண்ணை, 24 காதம்.
ம், பாண்டியன் முடிச்சிங்க, சோழன்
அது சோழ நாடு. அதையும் கடந்து, ஏன்னா அதை தாண்டினோம்னா நீங்க ஏதோ சாடையான அவங்கள வாடி போட்டு பேசுறேன் அப்படி சொல்லவே மாட்டாங்க.
அப்படி சொல்லுங்க.
பெண்களுக்கு எவ்வளவு தூரம் மதிப்பு முக்கியத்துவம் கொடுக்கணும். தாய்நாடு தாய்மொழினாங்க, அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம்னாங்க, மாதா பிதா குரு தெய்வம்னாங்க.
ம்,
அப்ப பெண்களை வந்து ரொம்ப நம்ம மதிச்சு பேசணும். அப்ப அந்த சோழ நாட்டை தாண்டி உங்க தொண்டை நாடு வேற எப்படி சொல்றது? அதை முறைக்கிறீங்களே.
சோழ நாட்டையும் கடந்துன்னு சொல்லலாமே.
ஏங்க வண்டியில வந்துட்டு இருக்கிறோம், அண்ணா எங்க வர்றீங்கன்னு விக்னேஷ் கேட்கிறாப்புல, தம்பி மணப்பாறையை தாண்டி வர்றேன்னு சொல்றேன். அடுத்து கேட்கிறாப்புல எங்க வர்றீங்கன்னு சொல்லி, அடுத்து பாளையத்தை தாண்டி வர்றேன்னு சொல்றேன்.
எங்களுக்கு ஒரு தடவை நீ கேட்டியா எப்படியா வந்து சேர்றாங்களேன்னு இருந்துட்டீங்க.
அடுத்து கேட்கிறாப்புல கோட்டனை தாண்டி வர்றேன்னு சொல்றேன். அப்ப தாண்டின்னு சொல்ற வார்த்தை தவறான வார்த்தை. அது என்ன தமிழ் அகராதியில இந்த ஐயா கூட இருக்கார், ஆசிரியர் ஐயா, ஆசீர்வாதம்.
இல்ல இல்ல, தவறுலாம் கிடையாது, சொல்லுங்க.
அடுத்து உங்க தொண்டை நாடுங்கிறது மேற்கே பவளமலை, வேங்கடம் நேர்வடக்காம், ஆர்குபுரி.
ஆர்க்குப்படி அணிகழுத்தே தெற்கே பினாகம் திகழ் 20 காதம்.
எவ்வளவு?
20 காதம்
அப்ப நான் எல்லா நாட்டையும் பார்த்துட்டு அப்ப உங்கள்கிட்ட வர்றேன் அப்படின்னா
எங்ககிட்ட இருக்கு. சமூக இடைவெளி தள்ளிடுங்க.
சண்முகத்துக்கே இடைவெளி இல்லாம போச்சு, நமக்கு என்ன சமூக இடைவெளி? தங்கமணியப்பன் கோயில்னால நாடகத்தினால சண்முகத்துக்கு நமக்கு இடைவெளி வந்துடும் போல இருக்கு. அப்ப அம்மா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
சரிங்க.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும் அப்பொருள்.
மெய்ப்பொருள் காண்பது அரிது.
நான் சொல்றது மான்குட்டிங்கிறது கூட பொய்யா இருக்கட்டும்,
சரிங்க. உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது.
பொய்யா.
ஏன்னா குறிஞ்சி நின்ற மக்களுக்கு குறிப்பறியும் தன்மை உண்டு. உங்க முகங்களை பார்த்தாலே யார் எந்த எண்ணத்தோட வந்திருக்காங்கன்னு நான் சரியா கணிச்சிடுவேன்.
சரி, இப்ப என் முகத்தை
அதை விட எங்களுக்கு இன்னொரு தன்மை இருக்கு.
என்னது
ஜோசியம் பார்ப்போம், குறி பார்ப்போம்.
என்ன குறி பார்ப்பீங்க?
உங்க கையில ரேகையை காட்டுங்க.
சரி, அப்ப என்னை சொல்லுங்க, எனக்கு
நீங்க மான் குட்டிலாம் தேடி வரலங்க.
மொத்தம் எனக்கு எத்தனை பொண்டாட்டின்னு சொல்லிவிடுங்க பார்ப்போம்.
உங்களுக்கு கணக்கே இல்லையே, அதுக்கு என்ன பண்றது?
நீங்க சரி,
உங்க மூஞ்சிய பார்த்தா அப்படிதான் இருக்குது எல்லாத்தையும். அதாவது ஆத்து மண்ணை கூட எண்ணிடலாம்.
அவர் வேறங்க, நான் வேறங்க.
அது மாதிரி நீங்கள் அப்படிதாங்க. அவராது ஆசைப்பட்டு அடைஞ்சாரு.
அப்ப உங்களுடைய
ஆனா நீங்க இருக்கீங்க பாத்தீங்களா, இந்த இடத்துல தகுதியே இல்ல மானை பிடிக்க உங்களுக்கு.
நீங்க என்ன பட்டை அடிச்சிருக்கிறீங்க? முருகப்பெருமானுடைய சின்னம் கௌமாரம்,
ஆமாங்க, முருகப்பெருமான தாங்க நாங்க வேண்டுறோம், வணங்குறோம், குலதெய்வங்க.
நெற்றியில் சிவச்சின்னம் அணிஞ்சிட்டு இப்படி வாய் குசாம போய் பேசுறீங்க.
நான் போய் சொல்ல மாட்டேன். எப்ப எல்லாத்துக்கும் சாட்சி. காலையில இவரே சொல்லுவார் நான் மானை பிடிக்க வரலன்னு. இவர் முகத்தை பார்த்து நானே கணிச்சிட்டேன், மான் பிடிக்க இவர் வரல, இவர் வேற ஏதோ எண்ணத்தோட வந்து என்கிட்ட வம்பளுக்கு வந்திருக்காரு.
முருகா நீ இல்ல, யாரை கூப்பிட்டீங்க?
ஆமா, என்னுடைய குலதெய்வத்தை கூப்பிட்டேன்.
அதுதான் தெய்வம் எப்பவும் நேரம் வராது, மனிதர்கள் உருவத்துல வரும்.
கண்டிப்பா மனிதர் உருவத்துல வந்து இப்படி எல்லாம் எனக்கு ஜோதெல்லாம் தெரியல,
காலையில ஒரு 10 வீட்டுல வந்து இன்னைக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட போறோம் அப்படின்னா தெய்வம் நேரடியாக வந்து கொடுக்குது மனிதர்கள் உருவிலே.
கொடுக்காது. ஆமா,
அப்ப எப்படி வருவாங்க தெய்வம்? நீங்க முருகன் கூப்பிட்டீங்கல்ல, நானா கூட இருக்கலாம்ல, இருக்கலாம்ல.
இருக்கலாம்ல. இல்ல, இந்த இடத்துல நீங்க இருக்க முடியாது.
அழகு வடி வேலவனே, ஆறுபடை நாயகனே, அன்னையான தெய்வமே, ஞான பண்டிதா, அன்பரெல்லாம் ஓடி வாரோம் பணி முருகையா.
பதவிக்க பதவி
பரியேறும் பெருமாள் அழகு வடி வேலவனே, ஆறுபடை நாயகனே, ஆறுபடை நாயகனே, அன்னையான தெய்வமே, ஞான பண்டிதா, அன்பரெல்லாம் ஓடி வா.
அப்பனே முருகையா. நாடு செழிக்க வேணும். ஆமா, நாடு செழிக்கணுமா? இப்படி இருந்தா எப்படி நாடு செழிக்க?
செழிச்சுதாங்க இருக்கு, எல்லா பக்கமும் நல்ல மழை பெய்யுது.
பட்டி பெருக வேணும், ஞான தங்கமே பால்பான பொங்க வேணும். கடலாட மயிலாட மானம் சேர்ந்து ஆட, நடக்கிறதே ஆடுற மாதிரி இருக்கு.
கடலாட மயிலாட மானும் சேர்ந்தாடு.
ஏங்க, நான் பொம்பளை பிள்ளை விஷயத்துல ஒரு மாதிரியான ஆள். இப்படி எல்லாம் நடந்து காட்டாதீங்க, பின்னாடியே வந்து பைய தூக்கிட்டு
மானங்கிட்டவர் இப்படியாங்க சொல்லுவீங்க?
அப்படின்னா ஒரு
பின்னாடியே இருக்கிறீங்க, மான தேடி தான் வந்தீங்க.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாம வீட்டு வரைக்கும் பாதுகாப்பாக கொண்டு வந்து விடுறது.
அப்படிலாம் நீங்க ஒண்ணும் வரணும், எங்களுக்கு நாங்களே பாதுகாப்பா போய்க்கிறோம்.
வீட்டுல
இவ்வளவு தூரம் காட்டுக்குள்ள காவலுக்கு வந்திருக்கோம், நாங்க போய் பயந்துட்டு உங்களை கூப்பிடுவோமா?
இந்த அவங்க அண்ணன் எல்லாம் இடையில விட்டு போயிட்டாரு.
அதெல்லாம் கிடையாது. எங்க அண்ணன் பத்திரமா பேசிட்டு வாமா, இவரெல்லாம் அந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு, நீ சீக்கிரமா பேசி அனுப்பிட்டு சீக்கிரமா காவலை பாருமான்னு சொல்றதுக்காக வந்திருக்காரு.
நான் அப்படி இல்லை, வீட்டிலேயே கொண்டு போய் விட்டு வருவேன்.
வேணாம் வேணாம், உங்க தயவே எங்களுக்கு வேண்டாம்.
கடலாட மயிலாட கடலாட மயிலாட காண்பவர் உள்ளமாட, கடலாட மயிலாட காண்பவர் உள்ளமாட, செந்தூரடி வேலவனே லவனே வேலவனே வேலவனே, அன்னையான தெய்வமே ஞான பண்டிதா, அன்பரெல்லாம் ஓடி வாரும் அப்பனே முருகையா. எங்கும் புகழ் துழங்க இங்கு நானும் நான் துவங்க, அன்னையான தெய்வமே. திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானை மனம் முடித்தார். பரங்கூடத்திலே தெய்வ யானை மனம் முடித்தார். வரும் அன்பருக்கே ஞான பண்டிதா, தேவையெல்லாம் செய்திடுவாய் பனே முருகையா. அழகுபடி வேலவனே ஆறுபடை நாயகனே, அன்னையான தெய்வமே ஞான பண்டிதா, அன்பரெல்லாம் ஓடி வரும் பணி முருகையா.
முருகா என்று ஒரு முறை சொன்னால் முருகா என்றதும் உருகாதா மனம் மோகன குஞ்சரி மனவாள். முருகான்னு ஒரு முறை வாயில சொன்னா ஓராயிரம் பாவம் நீங்குமா. ஆனா நீங்க முருகா முருகான்னு சொல்றீங்களே, இவ்வளவு பெரிய பாவம் பண்றீங்களே.
நான் எந்த பாவமே மனசறிந்து செய்ததே கிடையாதுங்க.
ஏங்க அப்படி சொல்லக்கூடாது.
ஏன் இப்ப இங்க கிட்ட கிட்ட வர்றீங்க?
இடம் சரியில்லை, ராசி இல்லை, அமைய மாட்டேங்குது.
நீங்க அங்கிட்டு தான் தூக்கிட்டு போனீங்க, அங்கிட்டே வச்சு பேசணும். நான் எவ்வளவு பொறுப்பா எங்க வச்ச இடத்துல நிக்கிறேனா?
இந்த வாட்ச் நமக்கு இந்த சனிமலை ராசி இல்லை போல இருக்கு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. சனீஸ்வரன் பார்வை பட்டால்தான் நவ கிரகங்களையும் முதல்ல பார்வை படணும். அப்பதான் நம்மளுக்கு நேரங்களும் சரியா இருக்கும்.
நீங்க
சனி முறை சரியா இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
நவக்கிரகம் சொல்றீங்கல்ல, நவக்கிரகம் ஒண்ணு ஒண்ணு பாத்துக்குதா?
ஆமா, பார்க்க மாட்டாங்க.
இந்த கிரகம் அந்த கிரகத்தை பார்க்காத, அந்த கிரகம் இந்த கிரகத்தை பார்த்து.
அதுவும் சனீஸ்வர பகவான் முதல்ல நேரம் நிமிர்ந்தே பார்க்க மாட்டார், இப்படியே தான் பார்த்திருப்பார்.
ஏன் அப்படி பாக்குறாரு?
நம்மளுக்கு எதுவும் பாவங்கள் வந்துடக்கூடாதுன்னா அவர் பார்ப்பதனால் தீமை வந்துவிடும்.
அப்படி இல்ல, அப்படி இல்ல, நம்மளால அவருக்கு எதுவும் போய் பிடிச்சிடக்கூடாதுங்கிறக்காத்தான் இப்படித்தான் நம்ம
ஏன்னா மனைவி கொடுத்த சாபம். நீங்க ஒரு தாங்க இவ்வளவு வித்தியாசமா பேசுறீங்க. நம்ம பாட்டு போய் கடவுளுக்கு ஏதாவது ஆகுமா?
மான்குட்டிக்குள்ள பெருமையை சொல்லவா?
மான்குட்டிகளுக்கா உடனே பெருமை சொல்லிடுறியா? சரி சீக்கிரம் சொல்லுங்களேன், மான் எப்படி இருக்கும்?
பாணியிலே புள்ளிமான், பாகத்தை பச்சைமான், வேணிநிலை ஒரு வெள்ளமான், காணுமலர் செம்மானுலாவும் திருமறை காட்டீசரேன்னு ஒரு பாடல் ஏற்படுத்தி தெரியுமா?
அவர் அங்க பிடிச்சாரு மானு, இங்க நீங்க மானை ஏற்கனவே மான் பிடிச்சிருக்கீங்களா?
உங்க அக்கா நான் தானே வச்சு பிடிச்சது.
அக்காவா? நீங்க மானை தேடி வந்தீங்களா? எதை தேடி வந்தீங்க?
ஏங்க ரெண்டு குட்டிங்க, மூத்தது அக்கா, இளையது தங்கை.
அப்படியா? நீங்க பரவாயில்லைங்க, நீங்க மானு கூட மதிப்பு கொடுத்த அக்கா தாங்க என்று சொல்றீங்க பாத்தீங்களா?
ஆமா,
பரவாயில்ல, அதை வந்து பெருமையா நினைக்கிறேன். நீங்களே பாடிக்கிட்டே இருந்தீங்களே, மானு வரலன்னு நானும் கொஞ்சம் சொல்லணும்ல.
அக்கா காரி எங்க இருக்கும்போது தங்கச்சிக்காரி.
சும்மா நான் நிக்கவா? பாட்டு பாட வேணாமா?
நீங்க எல்லாம் சும்மா நின்னாவே பேர் வாங்கிருவீங்க. நாங்கெல்லாம் அப்படி இல்லை, பாடி ஆடி பேசி அப்படி நீங்க எல்லாம் அப்படியே சில மாதிரி சும்மா.
இப்படியே எப்படி குளிக்கல தள்ள, அது எப்படிங்க இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரியே பேசுவீங்க வலிக்காம?
அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடி எடுத்து வைத்ததோ.
உங்க ஒரு ஆள் தாங்க நான் பேசாமே நின்று போயிடலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அப்படி இல்ல, நீங்க பேசணும்னு முயற்சி பண்ணீங்கனாலும் நான் அவ்வளவு சீக்கிரம் வாயை திறக்க விட மாட்டேன்.
தெரியும் உங்க வாய் தான் இங்க இருந்து இருக்கு, தெரியாதா
ஒரே ஒரு முறை
என்ன?
அண்ணா கீப்பர் போடுங்கண்ணே.
சம்மதம்.
அப்படியா?
நான் உந்தன் கூட வர சம்மதமா?
சத்தியமா வரவே வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு கூட சரிசமமா சொல்லலாமா?
சரிசமமாக.
வேடுவர் எங்கேயோ இருந்து வந்தீங்க, நீங்க முதல்ல எங்க இருந்து வந்தீங்க?
நான் எங்க ஊர்ல இருந்து வந்தேன்.
எந்த ஊரு?
நான் கிளம்புன ஊரு.
பேரு?
ஏன் பேரா? கந்தவிடன்.
ஊருக்கு பேரு? உங்க பேர் யார் கேட்டா? உங்க ஊர் பேரு என்ன?
வெள்ளி மேல வேடனம்மா.
வெள்ளிமலையில இருந்து வந்தவருக்கு மான வேள்விமலை நோக்கி உள்ள புகுத்தி இருக்கீங்களே, மானு போனா போயிட்டு வேற மான் புடிச்சு தரனே.
அப்படி இல்ல, இந்த மானை நான் வந்து உடனே பிடிச்சிருப்பேன்.
ஏன் வேற மான் நான் புடிச்சு தரேன், கொண்டு போங்க.
நீங்க பிடிக்கிறதெல்லாம் நான் தேடி வந்த மானுக்கு நேராகுமா? உயிருக்கு ஒரு மானாய், உடலுக்கு இருமானாய், மொழிக்கு மும்மானாய், மரங்களில் ஆமானாய், ஆக்கத்தில் ஐமானாய், சுவைகளில் அருமானாய், பதங்களில் எழுமானாய், சித்திக்கு முரளில் என்மானாய், உள்ளம் தித்திக்கு நோமானாய், பத்தானமானாய், இதுவரை வேறு யாரையுமே பற்றாத மானாகி, விண்ணாகி மண்ணாகி நீராகி நெருப்பாகி இறுதியில் தன்னை ஒன்றாக்கி நீங்க என்ன சாதனை?
இருங்க, இந்த மானுக்கு எங்க மூச்சு வாங்குறீங்க?
மான் போனா மான் எதுக்கு ஆசைப்படுவாங்க? ஒண்ணு தோலுக்கு ஆசைப்படணும், இல்ல கொம்புக்கு ஆசைப்படணும், இல்ல மாமிசத்துக்கு ஆசைப்படணும்.
1 2 மாமி
அழகு பொருளுக்காக அந்த பொருள் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு.
3. இதுக்கு இல்லாம இன்னொன்று இருக்கு.
ம்
கள்ளி வயிற்றில் அயில் பிறக்கும் பெருங்கடல், இந்த கள்ளி வயிற்றில் அயில் பிறக்கும், மான் வயிற்றில் உள்ளரிதாரம் பிறக்கும் ஒண்ணு இருக்கு.
சரி.
என்ன பாப்பா இந்த உள்ளரிதாரம் இருக்கு பத்தியலா?
ம் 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 பாப்பாவா சொல்லுங்க, இன்னும் என்னென்ன சொல்ல போறாருன்னு தெரியல.
அப்புறம் என்ன பாப்பாவா பையனா? நீங்க பொண்ணுதான், நீங்க புது பொண்ணு.
பொண்ணுன்னு சொல்லலாம்ல. ம்
கள்ளி வயிற்றில் அயில் பிறக்கும், மான் வயிற்றில் உள்ளரிதாரம் பிறக்கும், பெருங்கடலுள் பல்வளைய முத்தும் பிறக்கும், அறிவார் யார் நல்லோர் பிறக்கும்.
ம்
ஒரு அறிவாளி, ஒரு திறமசாலி எந்த குலத்துல வேணாலும், எந்த இனத்துல வேணாலும், எந்த குடியில வேணாலும் பிறப்பாளாம். அது மாதிரி சிப்புக்குள்ள முத்த போல இந்த இடத்துல காட்டுக்குள்ள இப்படி
சரி, இந்த இடத்துல நானும் தான் கேட்கிறேன், அந்த மானுக்கு தான் இதுக்கெல்லாம் ஆசைப்படுவீங்களா? அது எந்த மானாத்தான் இருந்துட்டு போனா என்ன? கொம்போ இல்ல மாமிசமோ தோலை எடுத்துட்டு போவோம் தானே.
அது மூணுமே இல்ல.
அப்புறம்
மான் வயிற்றில் உள்ளரித. ஏங்க என்னைய பார்த்தா என்ன கறி திங்கிற ஆள் மாதிரி இருக்கா?
பார்த்தாவே அப்படித்தான் தெரியுது.
சைவம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு குழம்பு மட்டும் வேணா கறி குழம்பு ஊத்திக்கணும் ஒழிய சுத்த சைவம். கொம்புக்கு ஆசைப்பட என்னங்க, கொம்புக்கு ஆசைப்படுவேன்.
சரி.
ஆனா கொம்பை கலட்டணும்னு ஆசைப்பட மாட்டேன். அதுல இருக்கும்போதே அழகு பார்க்கணும்.
ஓ பரவாயில்ல.
ஒரு பூ இருக்குன்னா,
இது எதுக்கு இந்த ஆசை? பார்க்கலே பார்த்ததும் அழகை ரசிச்சுட்டு போயிருங்க. அப்புறம் எதுக்கு பிடிக்கணும்? பார்த்தாச்சு, அழகா இருக்கு, அது வாட்டுக்கு இருந்துட்டு போதும் போகலாமே.
பூ இருக்குன்னு வச்சுங்க, அந்த பூவை வந்து செடியில இருக்கும்போதே ரசிக்கணும்.
ஆமா, பார்க்கும்போது அழகா இருக்கும்.
வெடுக்குன்னு புடுங்கி கசக்கி அப்படியா நல்லா இருக்கும்.
அப்படி இருக்குது மானு, அது பாட்டுக்கு உள்ள காட்டுக்குள்ள சுதந்திரமா தெரியுது, திரிஞ்சிட்டு போய். அப்ப நீங்க கையில புடிச்சு கொண்டு போய் வீட்டுல கட்டி போட்டு இது எதுக்கு தேவையா?
இது சுதந்திரம், சுதந்திரம் இல்லை இதுக்கு பேரு. அனாதையா தெரியுது.
தெரிஞ்ச தெரிஞ்சு போட்டு நாங்க வேணா பாதுகாப்பு கொடுக்கணும்.
நான் இருக்கும் போது எதுக்கு அனாதையா தெரியணும்? இல்ல என்ன, நான்
என்னமோ இவர் ஐத்தமய மாமய குட்டியை நான் புடிச்சிட்டு வந்த மாதிரி இவர் என்னமோ நெஞ்சில அடிச்சு சொல்றாரு, நான் இதுக்கெல்லாம் எதுக்கு அனாதையா தெரியணும்னு.
ஒரே ஒரு முறை
என்ன அப்படியா?
சம்மதம் சொல்லுங்க, நான் முடிச்சிட்டேன்.
மச்சான பாரடி, மச்சான பாரடி, மச்சமுள்ளாளடி, ஆளு ரொம்ப ஆளா வாய் ரொம்ப நீளம், ஒத்தவே வெட்டணும் வாங்கடி, ஏ ஒத்தவே வெட்டணும் வாங்கடி, மச்சான பாரடி, அந்த மச்சமுள்ளாளடி. ஆள பாரு நல்லா சும்மா மீச வச்ச பிள்ளா வீரம் என்ன கூறு நாடு போலி மீச பாரு வாலிப சிங்கமெந்தா வேட்டையிலே வீரந்தா ஆளடி ஆனா இவரு எங்கடி அடக்குடினாக்க அது ஒரு அடக்குடினாக்க இது ஒரு பேச்சு என்கிட்ட மோதினா உடப்படும் மூக்கு.
வாங்கடி, ஆளுங்க வாங்கடி, ஒட்டவே வெட்டணும் வாங்கடி. ஆள பாரு தங்கம், இவ ராஜா வீட்டு சிங்கம். போடி போடி தங்கம், இது என்ன சைவ திங்கம். காலையிட்டு ராத்துல கள்ள கண்டா பாரடி, வில்லடுக்கும் ஆம்பல மான இங்கே காணண்டி. மாப்பிள்ள சூரே மன்மத பேரே, மாப்பிள்ள சூரே மன்மத பேரே, ஆம்பளை வேடுவனா என சோதிக்க வேணும். மச்சான பாரடி, மச்சமுள்ளாளடி, மச்சான பாரடி, மச்சமுள்ளாளடி, ஆளுங்க ஆளா வயிறமயிலா ஒட்டவே வெட்டணும் வாங்கடி, ஒட்டவே வெட்டணும் வாங்கடி.
பழம் நழுவி பால்ல விழுந்து அது நழுவி வாயில விழுந்த மாதிரி இருக்கு. மச்சாங்கிற ஒரு இதை சொன்னி பாட்டுங்க.
எடுத்துக்காட்டு சொன்னீங்க, உங்களை போய் மச்சான் சொல்லிட்டாலும்
அதாவது இன்னைக்கு மேல எனக்கு சண்டை போறதோட உங்கள்ட்ட வந்து எதுவும் உங்களை வம்புழுக்கணும்னோ கேள்வி கேட்கணும்னோ இனிமேல் எனக்கு தோன்றதுக்கு வாய்ப்பே இல்லை. முத முத பார்த்தா ஒரு பிள்ளை என்னை மச்சான்னு சொன்னது நீங்க தான் முத முத சொல்லி.
அப்படியா? உங்க முகத்தை பார்த்தாவே தெரியுது.
யாரை பார்த்தாலும் தம்பி தம்பி தம்பின்னே சொல்லி சின்ன பிள்ளை இருக்கனால படக்கு படக்கு தம்பி தம்பின்றாங்களா நம்மளுக்கு மச்சான்னு வாயில.
ஆனா இங்க பாருங்க, நீங்க அதிகமா அந்த பகுதிக்கு வந்திருக்கீங்க, நான் புதுமையா தான் வந்திருக்கேன், ஏத்துக்கிறேன். ஆனா சின்ன பையன் சின்ன பையன் சொல்லி வந்து ராஜபாட்டை போட வரைக்கும் அப்படிதான் சொல்லுவாரு. இப்படிலாம் ஏத்துக்க முடியுமா?
குதலை வாயிர் குளவியல் வயினும் மதன நிலையில் மங்கையில் வயினும் கஷ்டப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாதுக்காக. இந்த போர்க்களத்துல மாமா வாருங்கள் கத்தி எடுங்கள் குத்துங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்படியா?
குத்துறா அட்ரா அப்படிதான் சொல்லுவாங்க.
போர்க்களத்துலயா?
சித்தப்பா தண்டாயத்தை எடுங்கள் உடனடியாக தாக்குங்கள் அப்படியே சொல்லுவாங்க. அடியா அடியா அப்படிதான் சொல்லுவாங்க.
சரி.
இந்த போர்க்களத்துல அப்படிலாம் என்ன போடா வாடான்னு பேசுறாங்களே அப்படின்னு நினைக்கூடாது. கதலி வீரர் களத்திடை வையினும், கதலி வீரர் களத்திடை குதலை வாயிர் குளவியல் வையினும். இப்ப நீங்க பேசுறதை பாருங்க, மழலை சொல் மாதிரி இருக்கு எனக்கு. இந்த சின்ன குழந்தைய பேசும் பொழுது அப்பாவெல்லாம்
இது எப்படி போட்டுற மாதிரி தூட்டுறீங்களா இல்ல தூட்டுற மாதிரி போட்டுறீங்களான்னு தெரியலையே.
உங்களுக்கே தெரியலன்னா அப்ப எப்படி இருக்கணும் யோசனை பாருங்க.
அந்த மாதிரிதான் இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, அததான் சொல்றேன், சில பேர் திறமைகளை வைத்து பெயர் வாங்கணும்னு சொல்லுவாங்க, சில பேர் குறை சொல்லியே பெயர் வாங்கணும்னு இருப்பாங்க.
இப்படித்தான் அழுகாம பண்ணிவிடுவேன் நானு. உங்களுக்கே தெரியாது ஆத்தா இது குறை, அதுக்கு பேரு கதலி வீரர் களத்திட வேணும், மதன லீலையில் மங்கையில் வேணும்.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், ஏற்கனவே நிறைய பேர் அப்படி கேட்டுட்டாங்க, நேரடியோட சொல்லிட்டேன்.
இந்த
அதை பேசுற இங்க வேணாம். மாடே
மதன லீலையில் மங்கையில் வேணும். மதன லீலைனா இப்ப கட்டில்ல வந்து கட்டில்லங்கிற வீட்டுல வந்து வீட்டுல தான் கட்டில இருக்குமோ
நினைப்பு பொழப்பு கெடுக்குமா? நினைப்பெல்லாம் அங்கேதாயா இருக்குது மனுஷனுக்கு.
என்னது
மனைவி என்ன சொன்னாலும் அங்க கேட்டுக்கணுமா?
அந்த நேரத்துல சீ போடா அப்படிங்கும் போது என்னடி சொன்னா போடாவா அப்படின்னு சண்டை போக கூடாது.
மதன லீலையில் மங்கையில் வேணும். இப்ப நீங்க பேசுறீங்களே, எனக்கு அது இப்படித்தான் தோணுது, என்னை பேசுற மாதிரி. அதுலயும் மச்சான்னு சொல்லிட்டீங்க பத்தீங்களா?
இந்த பாட்டை உங்கள்ட்ட நான் படிச்சிருக்கே கூடாது. சரி, மானுக்கு எப்படி இருக்கு அடையாளம்லாம் தெரியுமா? மானு பக்கத்துல பாத்தீங்களா இல்ல எட்டத்துல பாத்தீங்களா? என்ன என்ன பாக்குறீங்க?
என்ன பாக்குறேன்னு சொன்னீங்களா, அதே நான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன பாக்குறீங்க, என்ன பாக்குறீங்கன்னு கேட்டேன்.
ஒன்றே செய், இன்றே செய், இப்பொழுதே செய்யிருக்காங்க.
அதே நன்றே செய், சரி, இன்னைக்கு உள்ள நீங்க மானை பிடிப்பீங்களா இல்ல நாளைக்கு தான் பிடிப்பீங்களா?
இப்ப நீங்க அதனால
நாங்க வேற காவலுக்கு போயிருவோம்.